அன்பு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நவ கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதாவது சுத்தரை பதினெட்டாம் தேதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கன்னிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சகமனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகரமனையையும் பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ண முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ சொல்ல போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு

குரு பகவானுடைய எந்த நற்பலன்களையும் உங்களுக்கு ப்ராப்பரா தான் உண்மை அதுக்கப்புறமா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சு மீண்டும் பெருசா நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கல கடந்த காலகட்டங்கள்ல நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடங்கல்கள் உண்டாகி இருக்கலாம் கடந்த காலகட்டங்கள்ல செய்யாத தப்புக்கு வீண் பழி சொல் அனுபவிச்சிருப்பீங்க நிறைய பேருக்கு கடன்கிற விஷயம் தலைக்கு மேல போயிருக்கும் வருமானம் ரொம்பவே குறைஞ்சிருக்கும் ஏதோ கொஞ்சமா பணம் வந்தாலுமே அந்த பணத்தை பெருசா நம்மளால சேர்த்து வைக்க முடியாம கடன் கட்டுறதுக்கே வர பணம் எல்லாம் கரெக்டாக போறது ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் பணம் வந்தாலுமே நம்ம கண்ணில் பார்க்க முடியல ஒரு ரெண்டு நாள் வச்சு நம்ம கண்ணில் நம்ம சம்பாதிச்ச பணம்னு பார்க்க முடியாம வந்த உடனே பணம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாம இஎம்ஐ ஒரு பக்கம் வீட்டு வாடகை ஒரு பக்கம்னு பிச்சுட்டு போயிடும் விஷயம் தான் கடந்த காலகட்டங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு அதிகமா படுத்து எடுத்திருக்கும் அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகளும் நிறைய பேருக்கு அதிகமாவே கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு எல்லாம் என்னதான் முயற்சி எடுத்தாலுமே பெருசா அதுல வெற்றி இல்லை புதுசு புதுசா நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா என்ன பண்ணாலுமே பெருசா வெற்றி மட்டும் கிடைக்க மாட்டேங்குது ப்ரொஃபஷனலா இருந்தாலுமே உங்க பீல்டுல உங்களால பெருசா ஜெயிக்க முடியல பெரிய அளவுல நீங்க நினச்ச மாதிரி ஒரு வளர்ச்சி காண முடியல அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கும் குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சாலுமே குடும்ப உறுப்பினர்களே உங்களை பெருசா புரிஞ்சுக்காம பேசுறது வெளியிடத்திலையும் மரியாதை இல்ல வீட்லயும் மரியாதை இல்ல பணியிடத்துலயும் மரியாதை இல்ல இப்படியே ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப அலைச்சலான சூழல எங்க போனாலுமே அலைச்சல்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் வேலை பலு அதிகரிச்சிருக்கிறது மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடுகள் சக ஊழியர்களோட கருத்து வேறுபாடுகள் வீட்லயும் கருத்து வேறுபாடு இப்படியேதான் நிறைய பேருக்கு வாழ்க்கை போயிருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல மேக்ஸிமம் ப்ராப்ளம்ஸ் கிளியர் ஆக போகுதுங்கிறது தான் உண்மை மகர ராசி அன்பர்களுக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தில் குரு பகவான் அமர்ந்து நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்குவார் குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பிரமாதமாக இருக்கும் ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம் இங்கே குழந்தைக்காரகனான குரு பகவானே அமர்வது அவ்வளவு விசேஷம் குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடங்கல்கள் அகலும் குழந்தைகளால அனுகூலம் உண்டாகும் அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் கைகூடி வரும் ஏன்னா காதல் ஸ்தானமும் இதுவேதான் ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் ஒரு சிலர் நீண்ட காலமா காதலிச்சுட்டு விட்டுருவாங்களோ இந்த மாதிரியான பயம் இந்த காலகட்டத்தில் உங்க குலதெய்வத்தை வணங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்லி பாருங்க அவசியம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பேசி திருமணம் நல்லபடியா பண்ணி வைப்பாங்க காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் சக்சஸ் ஆகும் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் உறவினர்களோடு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும் நிறைய பேருக்கு அங்காளி பங்காளி வகையில் சண்டை சச்சரவுகள் இருக்கு உறவினர்களோட சண்டை சச்சரவுகள் இருக்கு மனஸ்தாபங்கள் இருக்கு நீண்ட காலமாக கூட இந்த எல்லாரும் பேசி ஒன்றிணையக்கூடிய அமைப்பு உண்டாகும் அங்காளி பங்காளி வகையில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி எல்லாரும் ஒன்றிணைந்து எந்த விஷயத்தையும் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு தாய்மாமன் வழியில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு தாய்மாமன் வழியில உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு எல்லாம் பிரமாதமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி பதவி உயர்வு குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் பாவகம் நிறைய பேருக்கு நீண்ட காலமா பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணா நிச்சயம் பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும் ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதியும் இதே குரு பகவான் தான் அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும் காரணத்தினால உங்க முயற்சியினால சுய முயற்சியினால முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் குலதெய்வ வழிபாட்டுல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு ஆன்மீக யாத்திரை சென்று வரக்கூடிய அமைப்பு நிறைய இறை வழிபாட்டுல மனம் ஈடுபடும் அதே மாதிரி கும்பாபிஷேகம் பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் அடிக்கடி கலந்துக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குலதெய்வாருள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் பெரியவர்களுடைய ஆசை பெரியவர்களுடைய ஆதரவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி அதே குரு பகவான்கிறதுனால உங்க முயற்சியினால எதிலும் முன்னேற்றம் இருக்கும் இளைய சகோதர ஸ்தானமும் இதுவேதான் இளைய சகோதர வகையில இதுவரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் சொல்லலாம் இளைய சகோதர உறவுகளால அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு அவங்களோட ஒன்றிணைய கூடிய அமைப்பு சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்றது வக்கீல் நீதிபதி வழக்கறிஞர் பேங்க் செக்டர்ல ஒர்க் பண்றவங்க கருவூலத்துல ஒர்க் பண்றவங்க இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபங்கள் கூடும் மிகவும் சாதகமான முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு படிப்புல ஒரு ஆர்வம் இல்லாம இருந்தது நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தைங்க கூட கொஞ்சம் நல்லா படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க பெருசா ஆர்வம் இல்லாம தேவையில்லாத கெட்ட நண்பர்களுடைய சகவாசங்களால படிப்புல

பாக்கியான்க்கும்கல பாக்கியும் அனுபவிக்கூடிய அமைப்பு வரும் திருமண பாக்கியம் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க கனவு நனவாகும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சாதகமாகும் தொழில் பாக்கியமா இருக்கட்டும் சகல விதமான பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்பு நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் அடுத்து லாபஸ்தான மான 11 பாவத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தனால் லாபங்கள் பெருகும் எடுக்கிற முயற்சியில வெற்றி கிடைக்கும். என்ன தொழில் செஞ்சாலும் சரி, நீங்க எந்த ஃபீல்ட்ல இருக்கீங்கனாலும் சரி, உங்க ஃபீல்ட்ல உங்களுக்கு நிச்சயமா நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, தொழில் பண்றீங்க, ஓன் பிசினஸ் பண்றீங்கனாலும சரி, பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றீங்கனாலும சரி, உங்களுக்கு நிச்சயமா லாபங்கள் இந்த காலக்கட்டத்திலே கண் கூட நீங்க பார்க்குற அளவுக்கு நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி உங்க லக்ன பாவகத்தையே குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தனால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் இது வரைக்கும் நீங்க சோம்பேறித்தனமா இருந்தீங்கன்னா கூட சுறுசுறுப்பா இந்த காலகட்டத்தில் செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் நம்மளால முடியும் அப்படிங்கற ஒரு தன்னம்பிக்கை உத்வேகம் அதிகரிக்கும் உங்க செயல் சிந்தனை என்ன ஓட்டங்கள் எல்லாமே ஈடேறும் ஆனாலுமே உங்க விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி அதே குரு பகவான் தாங்கிற காரணத்தினால ஒரு சில தொந்தரவுகளையும் உங்களுக்கு கொடுப்பார் அது என்னென்னங்கிறத இப்ப பாக்கலாம் என்னன்னா விரையாதிபதி இந்த குழந்தை ஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால குழந்தைகளுக்கு சில நேரங்கள் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கலாம் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கலாம் அதே மாதிரி சில நேரங்கள்ல மன போராட்டங்களை கொடுக்கும் முடிவெடுக்கிற திறன்ல சில நேரங்கள்ல ஒரு குழப்ப நிலைய உண்டாக்கும் அதே மாதிரி நம்ம தான் உலகத்திலயே நிறைய கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் ஒரு சிலருக்கு மனசுல வரும் அது உண்மை கிடையாது ஆனா உங்க மன பெருமையா தான் இருக்கும் உங்க மனசு அப்படி கற்பனை பண்ணிக்கும் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த கால கட்டத்துல உங்களுக்கு நல்லது மற்றபடி குரு பகவான் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு சூப்பரான சுப பலன்களை தான் கொடுக்க தான் உண்மை இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருஹோரை நேரம் ஒன்னு டு ரெண்டு டு ஒன்பது குருஹோரை வரும் குருகோரை நேரத்தில் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்